மழைக்காலம் தொடங்கவிருப்பதால் பொதுமக்கள் தங்களின் வீடுகளில் பொருத்தப்பட்ட மின்சாதன பொருட்களை மிக மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம் மேலும் இடி அல்லது மின்னல் ஏற்படும் நேரங்களில் தங்கள் வீடுகளில் உள்ள டிவி மிக்ஸி கிரைண்டர் கம்ப்யூட்டர் சாதனங்கள் செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் ஈரமான கைகள சுட்சிகளையும் விளக்குகளையும் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் மழை காலங்களில் ஆடு மாடு மற்றும் கயிர்களை மின் கம்பத்திலோ ஸ்னே கம்பியிலோ கட்ட வேண்டாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் பிரிட்ஜு கிரைண்டர் போன்ற வீட்டு உபயோக மின் சாதனங்கள் பொருட்களுக்கு பூமி எடுத்து கொடுக்கப்பட்ட திருப்பின் விளக்குகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் குளியலறை கழிப்பறையில் ஈரமான இடங்களில் சுச்சு போடுகளை பொருத்தக்கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மழை காலங்களில் மின்மாற்றிகள் மின் கம்பங்கள் மின் பகிர்வு பெட்டிகள் மற்றும் மரங்கள் இருக்கும் இடங்களில் சென்று அமர வேண்டாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மின்சாதனத்தால் ஏற்படும் தீயை தண்ணீர் ஊற்றி அணைக்கக்கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு மின்